Annapurna விவகாரத்தில் உணவக உரிமையாளர் விரும்பியேதான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கோரினார் என தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சியில் அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
காரணம், மத்திய அரசாங்கம் திட்டங்கள் கொடுக்கிறது, திட்டங்களுக்கு நிதி கொடுக்குது. ஆனால் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி எது? மாநில அரசாங்கம் தான். இப்போது விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான நிதி உதவி போன்ற திட்டங்கள் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை இன்னும் மாநில அரசு நோட்டிஃபை பண்ணலை. அவர் மாண்புமிகு நிதியமைச்சருக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துருச்சு, அதனால் நான் அவங்கள பார்த்து நான் வந்து சாரி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணாங்க. அதனால் அவரை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடே கூட அவரோட ரிக்வஸ்டில் தான் நடந்தது. அதனால் இதில் எந்த விதத்துலேயும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது அமைச்சர் தரப்புலையோ எந்த ஒரு பங்கும் இதில் இல்லை. நீங்கள் நல்ல வேளையாக ராகுல் காந்திங்கிற ஒரு ஆன்டி இண்டியனை, இந்த நாட்டுக்கு விரோதமாக பேசுகிற ஒரு நபரை பற்றி கேட்டுட்டீங்க. I thank you for it. என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர், இவருக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்குன்னா, மாண்புமிகு பிரதமர் சொன்னது தான். ஒரு மாணவன் நான் 99 வாங்கிட்டேன், 99 வாங்கிட்டேன், 99 வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமாக ஓடின்னு இருக்கார். அப்போ தான் டீச்சர் வந்து, அப்பா நீ வாங்கின 99 100க்கு 99 இல்லை கண்ணு, 543க்கு 99ன்னு சொல்ல வேண்டியதாக போச்சுன்னு. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 3 ஆண்டுகளில் ஒரு மது கடையாவது டாஸ்மாக் ஷாப்பாவது குறைச்சிருக்காங்களா? இல்லை. அதனால் அப்படி.